ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், எங்கள் கழகத்தினுடைய தலைவர் பாசமிகு அண்ணன் தளபதி அவர்களுடைய நல் ஆசியோடும், எங்களுடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், எங்கள் பாசத்திற்குரிய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடும், ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் இந்த இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுகின்றேன். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தல் வந்திருக்கவே கூடாத ஒரு தேர்தலாகும். ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே, தோழமையிலே, இந்தியா கூட்டணியிலே 2021ஆம் ஆண்டு எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பிற்கினிய சகோதரர் பெரியாரினுடைய பேரனாக வழித்தோன்றலாக இருந்த ஈவேரா திருமகன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று நடக்கக்கூடாத நிலையில அவர் இயற்கை எய்திய சூழ்நிலையிலே அவருடைய தந்தையாரும் பெரியாருடைய வழித்தோன்றலுமாக இருந்த அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் EVKS Elangovan அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பிறகு உடல்நலக் குறைவாலே அவரும் மறைவுற்ற பிறகு இந்த தேர்தல் வந்திருக்கின்றது. அதனால்தான் சொன்னேன், இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கவே கூடாது என்று சொல்லி. அப்படிப்பட்ட இந்த இடைத்தேர்தலிலே அன்பிற்கினிய அண்ணன் EVK Elangovan அவர்களும் அன்பு சகோதரர் திருமகன் அவர்களும் 5 ஆண்டு காலம் மக்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த அந்த பதவி காலத்தை எட்டும் முன்னே இன்னும் ஒரு 1.25 வருடம் இருக்கின்ற பொழுது அவர்கள் இல்லாத நிலையில் இந்த தேர்தலிலே அவர்களுக்கு இருக்க வேண்டிய இடத்திலே, அவர்கள் நிரப்ப வேண்டிய இடத்திலே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களும் அண்ணன் உதயநிதி அவருடைய ஆணையினை ஏற்று இங்கே நான் போட்டியிட்டிருக்கின்றேன். எனவே ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள், தமிழ்நாடு திராவிட மாடல் அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்கள் வாயிலாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் 2026 என்று எதிர்பார்ப்போடு இருக்கின்ற இந்த நிலையில் அந்த மக்கள் நல திட்டங்களை எங்களுடைய தலைவர் அவர்கள் செய்திருக்கின்ற மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியிட்டிருக்கின்றோம். எனவே ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய மக்கள் மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகில் இருக்கின்ற தமிழர்கள் எல்லாம் எங்களை திரும்பி பார்க்கின்ற வகையிலே ஒரு மாபெரும் வெற்றியை இந்த இடைத்தேர்தலில் எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த இடைத்தேர்தல் களத்தை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் மீது எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் மிகப்பெரிய நம்பிக்கையோடு இங்கே களம் கண்டிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருக்கீங்க, மக்கள் மத்தியில எப்படி சார் வரவேற்பு?
மக்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மிக பெரிய அளவிலே மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் செல்கின்ற இடங்களெல்லாம் 100% வெற்றி என்று சொல்வதில்லை. 100% வெற்றி என்று யாரேனும் பிரச்சாரத்திலே பெண்கள் எங்களுக்கு சொன்னால் அருகிலே இருக்கின்ற பெண்கள் அது என்ன 100%, 200% வெற்றி, உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறப் போகிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 4 நாட்களாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தை ஈடுபட்டு வருகின்றோம். கிட்டத்தட்ட 33 வார்டிலே 9 வார்டிலே எங்களுடைய பிரச்சாரத்தை வீடு வீடாக தெரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். சார், ஏற்கனவே சொன்னதுதான், கிழக்கு தொகுதியிலே என்னென்ன நல்ல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அருமையண்ணன் முத்துசாமி அவர்களும் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஈவேரா திருமகன் அவர்களும் சரி, அண்ணன் EVK Elangovan அவர்களும் சரி, அவரிடத்திலே பல முறை கலந்து பேசி இந்த ஈரோட்டிற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஆலோசித்து அதற்கான, அதாவது எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவையோ அதற்கான எல்லா விஷயங்களையும் இன்றைக்கு முன்னெடுத்து அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அரசினுடைய முயற்சியிலே அரசினுடைய முயற்சியிலே அதற்கான பணிகள் எல்லாம், அதாவது பூர்வாங்க பணிகள் எல்லாம் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இருக்கின்ற இந்த 1.25 ஆண்டிலே அவர்கள் விட்டு போன பணியை செய்வதே என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். எனவே ஈரோட்டிற்கு என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் எந்த வாக்குறுதியை இப்பொழுது கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பது காரணத்தினாலே அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்டத்துக்கு ஈரோடு கிழக்கு என்னென்ன பணிகளை எல்லாம் செய்வோம் என்பதையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக வாக்குறுதிகள் அளிப்போம். ஆனால் இந்த 1.25 ஆண்டு இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அவர்கள் மறைந்து அவர்கள் இருவரும் விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் இங்கே போட்டியிட்டு இருக்கின்றோம்.
சார், உங்க எதிரணியை சேர்ந்த வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி ஈரோடு ஒரு கேன்சர் சென்டர் மஞ்சள் மாநகரம் காளிங்கராயன் மைதானம் கழிவுகள் விவசாயம் பாதிக்கப்பட்டது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பாதிக்கப்பட்டது. Chandrakumar தெரியாதா? 4 ஆண்டுகள் இவங்க ஒண்ணுமே செய்யல. என்ன செய்திருக்காங்க? திடக்கழிவு மேலாண்மை திட்டம் கூட இல்ல. கார்பரேஷன் செயல்படுகிறதா என்றது தெரியல. வரிகள் கடுமையா உயர்த்தப்பட்டதுக்கு மின்சாரத்தை நினைச்சாலே அவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
பொய்யும் புரட்டும் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசியலிலேயே ஒரு வியாதி, அரசியல் கட்சிகள் அது ஒரு வியாதி. அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. முதல் பாயிண்ட் சார். ரெண்டாவது, இன்னைக்கு நவீன அறிவியல் வளர்ச்சியில இன்னைக்கு நாடு எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் கட்டை வண்டியிலே போ என்று சொல்லக்கூடிய ஒருவரை எல்லாம் தலைவராக வைத்துக் கொண்டு அவர்கள் தான் தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து அவர்களோடு நாங்கள் போட்டியிடுவது என்பதெல்லாம் இந்த காலத்தினுடைய கொடுமையாக நான் கருதுகிறேன். தனிப்பட்ட முறையில நான் காலத்தின் கொடுமையாக கருதுகிறேன். அதனால ஈரோட்டுக்கு என்ன செய்யணும், என்னென்ன தேவை என்றது ஈரோட்டிலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு எனக்கு 57 ஆண்டுகள் ஆகிறது. கிட்டத்தட்ட ஒரு 14, 14, 13 வயதிலேயே நான் பொது வாழ்க்கையில வந்தவன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 45 ஆண்டு காலம் ஈரோட்டை பத்தி முழுமையாக தெரியும். ஈரோட்டில எந்த சந்துக்குள்ளே புகுந்து எப்படி வெளியே வர வேண்டும் அல்லது எந்த பகுதியில எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதற்கான எல்லா திட்டங்களையும் முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆச்சுங்களா? அதனால வந்து எங்கேயோ இருந்து வந்து இங்கே வந்து கதை பேசிவிட்டு செல்பவர்கள், எழுதி கொடுத்ததை பேசிட்டு செல்பவர்கள் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஈரோட்டை பொறுத்தவரையும் என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் எங்களுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு அதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த பணியை செய்வதுதான் எங்களுடைய பணி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.